ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த யார்டான் யூபிஎஸ்ஸை டெஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி டெஸ்ட் பண்ண போகிறோம்னா, நான் இங்கே நாலு காயில் ஒயர் வச்சிருக்கிறேன். இந்த நாலு காயில் ஒயரில் எல்லாமே நைன்டி மீட்டர் ஒயர். இது இது ஒவ்வொரு காயிலையும் தான் ஒவ்வொரு கேமரா கனெக்ட் பண்ண போகிறேன். கனெக்ட் பண்ணிட்டு டிவிஆரில் கனெக்ட் பண்ணிட்டு இந்த யார்டான் யூபிஎஸ்ஸை கொடுக்க போகிறேன். இது எவ்வளோ நேரம் பேக்கப் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. இதில் பார்த்தோம்னா என்னென்ன கனெக்ட் பண்ண போகிறேன்னு சிம்பிளாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபோர் ஜி ரவுட்டர் கனெக்ட் பண்ண போகிறேன். அடுத்து ஒரு டிவிஆர் கனெக்ட் பண்ண போகிறேன். அடுத்து நாலு கேமரா கனெக்ட் பண்ண போகிறேன். இதுதான் கனெக்ட் பண்ண போகிறேன். கனெக்ட் பண்ண பிறகு இது எவ்வளோ நேரம் பேக்கப் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது இந்த யார்டான் யூபிஎஸ் ஓப்பன் பண்ணி இதை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணலாம். ஒரு எயிட் ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணிட்டு நம்ம டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதோட மாடல் மட்டும் சொல்லிடுறேன். ஒரு மாடல் பார்த்தோம்னா வந்துட்டு வந்துட்டு அதாவது Yard fifteen hyphen six K six K twenty four அப்படிங்கிற ஒரு மாடல் நம்பர். இது இருக்கிற எம்ஏஹெச் பேட்டரி பார்த்தோம்னா பதினஞ்சாயிரத்தி அறுநூறு எம்ஏஹெச் கொண்ட பேட்டரி இருக்குது. அதுதான் இந்த யார்டான் யூபிஎஸ். இப்போதைக்கு இந்த யார்டான் யூபிஎஸ் ஓப்பன் பண்ணி சார்ஜ் பண்ணலாம். நான் இப்போதைக்கு இந்த யார்டான் யூபிஎஸ்ஸை எயிட் ஹவருக்கு மேலே சார்ஜ் போட்டேன். அவங்க சொன்னதும் அதுதான். அதாவது எயிட் ஹவருக்கு மேலே சார்ஜ் போட்டால் தான் இருக்கிற பேட்டரி வந்துட்டு நூறு சதவீதம் ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு எயிட் ஹவர் மேலே சார்ஜ் போட்டாச்சு. இதில் யூஸ் பண்ண போகிற மாடல் பார்த்தோம்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்கிறேன். Yard fifteen hyphen six K twenty four அப்படிங்கிற மாடல் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாடலில் அவங்க சொல்கிறது பார்த்தோம்னா ஒரு நாலு கேமரா யூஸ் பண்ணலாம், ஒரு ஃபோர் சேனல் டிவிஆர், ஒரு ரவுட்டர். இது யூஸ் பண்ணும்போது இது எவ்வளோ பேக்கப் இருக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது நிமிஷத்துலேருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது நிமிஷம் வரைக்கும் பேக்கப் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுவே எயிட் சேனல் டிவிஆர் யூஸ் பண்ணிட்டு அதில் எட்டு கேமரா யூஸ் பண்ணிட்டு அதில் ஒரு ரவுட்டர் யூஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நூற்றி எண்பது நிமிஷத்துலேருந்து கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த பக்கம் ரெண்டு காயில் இருக்குது, ரெண்டு கேமரா இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு காயில் இருக்குது, ரெண்டு கேமரா இருக்குது. இதில் பார்த்தோம்னா இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு காயிலுமே எண்டு டு எண்டு பார்த்தோம்னா பிஎன்சி பின்னு டிசி பின்னு போட்டு கரெக்டாக வச்சிருக்கிறேன். இப்போ இது ஜஸ்ட் கனெக்ட் பண்ணிட்டு பிளக் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தோம்னா இங்கே இருக்கிற ஒரு கேமரா பார்த்தோம்னா வந்துட்டு நான் ஆல்ரெடி இங்கே இருக்கிற பிஎன்சிலையும் டிசிலையும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு பிஎன்சி பின் கனெக்ட் பண்ணிட்டேன், பவர் கொடுத்துட்டேன். பவர் கொடுத்துட்டேன், நீங்கள் கனெக்ட் பண்ணல, ஜஸ்ட்டு பவர் கொடுத்துட்டேன். அடுத்த கேமராவுக்கு பார்த்தோம்னா பிஎன்சி கனெக்ட் பண்ணிட்டு பவர் கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே இருக்கிற ஒயரில் பார்த்தோம்னா ஜஸ்ட் வந்துட்டு இங்கே இருக்க அதே மாதிரி பிஎன்சி போட்டு ரெடியாக வச்சுக்கிறேன். இதில் பார்த்தோம்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு பிஎன்சி பின் கனெக்ட் பண்ணிட்டு பவர் கொடுத்துட்டேன். அதே மாதிரி இன்னொரு கேமராவில் பார்த்தோம்னா அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா வந்துட்டு பிஎன்சி கொடுத்துட்டு பவர் கொடுத்தாச்சு. இப்போதைக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு அதாவது நாலு காயிலேருந்து நாலு கேமரா கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம டிவிஆர் செய்ய வேண்டியது டிவிஆர் செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இவங்க கொடுக்குறாங்க, ஆல்ரெடி கேபிள் கொடுக்குறாங்க, அதெல்லாம் கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் பார்த்தோம்னா இது மாதிரி ஒரு டெர்மினல் கொடுக்குறாங்க. இந்த டெர்மினல் தான் வந்துட்டு ப்ளஸ் மைனஸ் கண்டுபிடிச்சி நம்ம வந்துட்டு கொடுக்கணும். அவங்க கண்டுபிடிக்கிற வசதியாக கொடுக்குறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா இங்கேயே கொடுக்குறாங்க. அதாவது இந்த டெர்மினல் கனெக்ட் பண்ணும்போது எந்த பக்கம் ப்ளஸ் இருக்குது, எந்த பக்கம் மைனஸ் இருக்குது கண்டுபிடிக்க முடியும். அதாவது இது நாலும் கேமரா, அடுத்து டிவிஆர், அடுத்தது வந்துட்டு ரவுட்டர், அடுத்தது வந்துட்டு ஒரு ஃபைவ் வோல்ட் ரவுட்டர் கனெக்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம கனெக்ட் பண்ண போகிறது மூணே மூணு கனெக்ட் பண்ண போகிறோம். ஜஸ்ட் இந்த ரவுட்டர் அப்படியே வச்சுட்டு நம்ம இந்த டெர்மினலில் வந்துட்டு கேபிளை கனெக்ட் பண்ணலாம். ஜஸ்ட் பார்த்தோம்னா இப்போதைக்கு இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணலாம். இதில் பார்த்தோம்னா இதில் நான் யூஸ் பண்ணுறது பார்த்தோம்னா ரெண்டு விதமான கேபிள் யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தோம்னா வந்துட்டு இது கிரேங்கிறது மைனஸ், ரெட்டுங்கிறது ப்ளஸ். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு எல் எல்லோ இருக்குது, கிரே இருக்குது. இல்லை கிரேங்கிறது மைனஸ், எல்லோங்கிறது ப்ளஸ். இப்போதைக்கு எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிடலாம். இப்போதைக்கு இந்த நாலு டெர்மினல்லையும் நான் நாலு கேமரா கனெக்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த நாலு பிஎன்சியும் நம்ம டிவிஆர்ல கனெக்ட் பண்ணிடணும். ஏன்னா வந்துட்டு ரெக்கார்ட் ஆக தெரியும் போது தான் வந்துட்டு எவ்வளோ பேக்கப் இருக்குன்னு தெரியும். ஜஸ்ட் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கேமரா கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்து ரெண்டாவது கேமராவும் கனெக்ட் பண்ணிட்டேன். எதுவுமே ஆன் பண்ணலை, எல்லாம் ஆஃப்ல தான் இருக்குது. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக கொடுத்துட்டு ஆன் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். ஜஸ்ட் இப்போதைக்கு மூணாவது கேமரா கொடுத்துட்டேன். அடுத்தது நாலாவது கேமராவும் கொடுத்துட்டேன். நாலு கேமரா கொடுத்தாச்சு. அதே மாதிரி ரவுட்டரும் இருக்குது. இதில் பார்த்தோம்னா நம்ம செய்ய வேண்டியது இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த யூபிஎஸ் சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. மெயின் ஆன்ல இருக்கிறது கிரீன் எரியுது. பேட்டரி ரன் ஆகும்போது ரெட் எரியும். அப்போதான் பேட்டரி ரன் ஆகுதுன்னு அர்த்தம். ஜஸ்ட் இப்போதைக்கு இது எப்படியே இருக்கட்டும். ஒவ்வொரு கேபிளாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இவங்க ஆல்ரெடி கேபிள் கொடுக்குறாங்க, ரவுட்டருக்கும் கேபிள் கொடுக்குறாங்க, டிவிஆருக்கும் கேபிள் கொடுக்குறாங்க. இப்போதைக்கு பார்த்தோம்னா நான் ரவுட்டரை கனெக்ட் பண்ணி ஒரு கேபிள் எடுத்துக்கிறேன். கொடுக்கல, அப்படியே வச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தோம்னா டிவிஆரை கனெக்ட் பண்ணிட்டு ஒரு கேபிள் எடுத்துக்கிட்டேன். இப்போதைக்கு ரெண்டு கேபிள் ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்க போகிறது பார்த்தோம்னா டிவிஆரை கொடுத்துடலாம். டிவிஆருக்கான கேபிள் பார்த்தோம்னா வந்துட்டு இந்த கேமரா கொடுத்த பிறகு டிவிஆர் இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா இதான் சார்ஜ் போகிற சார்ஜ் ஆகிறது. ஜஸ்ட் ரிமூவ் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே ரெட் ஏரியா ஆரம்பிச்சிடும், பேட்டரி ரன் ஆகுதுன்னு அர்த்தம். ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம டிவிஆரை கனெக்ட் பண்ணிடலாம். டிவிஆர் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த ரவுட்டரையும் கனெக்ட் பண்ணிடலாம். ரவுட்டர் போர்ட்டில் ரவுட்டர் கனெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது கேமரா போர்ட்டில் ஃபுல்லாகவே ஜஸ்ட் அழகாக வச்சோம்னா பிளக் ஆகும். பிளக் பண்ணும்போது நல்லா அழுத்தி பிளக் பண்ணிவிடுங்க. இப்போதைக்கு நான் ஃபுல்லாக பிளக் பண்ணிட்டேன். பிளக் பண்ணிவிட்டு இப்போ ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. ரன் ஆகுது. ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு இந்த யான் யூபிஎஸ்ல இந்த ஃபோர் ஜி ரவுட்டர் ரன் ஆகுது, இந்த டிவிஆர் ரன் ஆகுது, இந்த நாலு கேமரா ரன் ஆகுது. இந்த நைன்டி மீட்டர் ஒயரில் ஒவ்வொரு கேமராவுக்கும் நைன்டி மீட்டர் ஒயர் கொடுத்துக்கிறேன். ஸோ எவ்வளோ நேரம் பேக்கப் இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போதைக்கு டிவிஆர் ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ டைம் பார்த்தோம்னா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஆகுது. இதுல இருந்து எவ்வளவு நேரம் பேக்கப் இருக்குங்கிறத பார்த்துடலாம். இப்போதைக்கு பார்த்தோம்னா எல்லாமே ட்ரை ஆகி இந்த யான் யூபிஎஸ் ஆஃப் ஆயிடுச்சு. இதில் பேக்கில் எந்த பவரும் கொடுக்கல, அது சார்ஜ் பண்ணவே இல்லை. பட் ஆனால் ஃபுல் ட்ரை ஆகி ஆஃப் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ரெக்கார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜஸ்ட் பார்த்தோன்னா இப்போ நான் வழக்கம் போல் எதுவும் செய்யலை, எதுவும் எந்த கனெக்ஷனும் மாற்றலை. ஜஸ்ட் நான் இதுக்கு சார்ஜர் மட்டும் கொடுக்குறேன். சார்ஜர் கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு பார்த்தோம்னா இங்கே மெயின் ஆன் ஆகுது, சார்ஜ் ஆகுது. ஓகேங்களா? இப்போதைக்கு நான் அப்படியே வச்சுட்டு நம்ம டிவிஆர்ல பிளேபேக்கில் போயிட்டு எவ்வளோ ரெக்கார்ட் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு டிவிஆர் ஆன் ஆயிடுச்சு. இதில் பிளேபேக்கில் போயிட்டு எவ்வளோ நேரம் ரெக்கார்டிங் இருக்குன்னு பார்க்கலாம். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இந்த ஏழாம் யூபிஎஸ் எவ்வளோ அவர் பேக்கப் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நான் கொடுத்தது கண்டினியூஸ் ரெக்கார்டு தான், மோஷன் ரெக்கார்டு கிடையாது. அப்படின்னா அது கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். டிவிஆர் ஆஃப் ஆஃப் ஆன பிறகு தான் கட் ஆகிருக்கும். ஸோ இப்போ நம்ம பிளேபேக்கில் போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் பார்த்தோம்னா நம்ம ரைட் கிளிக் பண்ணலாம்.
ரைட் கிளிக் பண்ணிட்டு சர்ச்சில் போகிறேன். சர்ச்சில் பண்ண பார்த்தோம்னா இங்கே நாலு கேமரா செலக்ட் ஆகிருக்குது. அதில் பார்த்தோம்னா இங்கே கீழே பிளேபேக் டைம் இருக்கு இல்லையா, க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, இதுதான் ரெக்கார்ட் ஆகிருக்கிற நேரம். ஓகேங்களா? இதில் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அஞ்சு, அதாவது மூணு மணி வச்சுக்கலாம். மூணு மணிலேருந்து நாலு மணி, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி, இது சாலிடாக த்ரீ ஹவர்ஸ் ரெக்கார்ட் ஆகிருக்குது. நான் ஜஸ்ட் அதை ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இதில் க்ளோஸ்அப்பில் போயிட்டு ஜஸ்ட்டு அது என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறது காமிச்சிடுறேன். ஜஸ்ட்டு பார்த்தோன்னா நான் ப்ளே பண்ணிட்டேன். இப்போ நான் ப்ளே பண்ணிட்டேன். ப்ளே பண்ண பிறகு பார்த்தோன்னா ஜஸ்ட்டு இங்கே பார்த்தோம்னா ஒரே ஒரு கேமரா மட்டும் ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணுறேன். இதில் பார்த்தோம்னா ரெண்டு ஐம்பத்தாறுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணது ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஸ்டார்ட் பண்ணோம், அதில் தான் இருக்குது. பட் நம்ம கிளிக் பண்ணுறது ஆறு ரெண்டு ஐம்பத்தாறுல ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, பரவாயில்ல. இதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு முடியும் போது பார்த்தோம்னா ஆறு மணிக்கு பிறகு தான் முடிஞ்சிருக்குது. ஜஸ்ட் இப்போதைக்கு ஆறு மணிக்கு பிறகும் நம்ம ப்ளே பண்ணலாம். இப்போ ப்ளே பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே ஆறு அஞ்சு காட்டுது. அதாவது ஆறு அஞ்சுனா அப்ராக்சிமேட்லி தான் காட்டுறேன். நான் அக்யூரேட்டாக போய் பார்க்கல, ஏன்னா வந்துட்டு இங்கேயும் முன்னே இருக்குது, இங்கேயும் முன்னே இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதாவது ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆனது ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ நம்ம டைம் பார்த்தோம்னா வந்துட்டு ஒன்பது பன்னெண்டு. ஏன்னா நான் இப்போ தான் பார்க்குறேன், இது முன்னாடி பார்க்கல. ஆறு மணிக்கு அது ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ தான் உட்காந்து என்ன இருக்குன்னு பார்த்தேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா இதை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நூற்றி எண்பது நிமிஷம், அதாவது மூவாறு பதினெட்டு, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷங்கும் போது மூவாறு பதினெட்டு, நூற்றி எண்பது நிமிஷம் சாலிடாக இருக்குது. பட் அவங்க சொல்றது பார்த்தோம்னா வந்துட்டு இந்த வேரியண்ட்டுக்கு பார்த்தோம்னா வந்துட்டு இரநூத்தி அறுபது நிமிஷத்துல இருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது நிமிஷம் வரை இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை கேமரா குறைஞ்சாலோ இல்லாட்டி ரவுட்டர் குறைஞ்சாலோ இருக்குமான்னு தெரியல. பட் ஆனால் இப்போதைக்கு இந்த யார்டன் யூபிஎஸ்ஸை புதுசாக வாங்கிட்டு வந்து எயிட் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணையில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நூற்றி எண்பது நிமிஷம் தான் ஸ்டார்டிங் பேக்கப் இருக்குது. இன்னும் போக போக பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகும்னு தெரியல. நம்ம டெஸ்ட் பண்ணலாம். போக போக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பின்னாடி சொல்கிறேன். இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச பேக்கப் வந்து த்ரீ ஹவர்ஸ் சாலிடாக இருக்கிற பேக்கப் இருக்குது. இதுவும் ஃபோர் சேனல் டிவியாக இருக்குது. ஒரு ரவுட்டர் நாலு கேமராவுக்கு சாலிடாக இருக்குது. ஸோ யாருக்காவது இது மாதிரி வேணும்னு நினச்சா நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். ஏன்னா வந்துட்டு எனக்கு நிறைய நாலு கேமரா யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னன்னா இப்போ நம்ம சாலிடாக எனக்கு த்ரீ ஹவர்ஸ் பேக்கப் இருக்கு இல்லையா, அதனால இதை சொல்கிறேன். ஏன்னா சாலிடாக எனக்கு த்ரீ ஹவர்ஸ் பேக்கப் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது நிச்சயமாக பொருத்தமாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ இதை நீங்கள் யாரும் யூபிஎஸ்ஸை போடும்போது ஒரு டிவிஆருக்கு போடுற அடாப்டர் ஃப்ளக் ஒன்று கட் ஆகும் ஒன்று. அதே மாதிரி பார்த்தோம்னா நீங்கள் அதாவது டிவிஆருக்கு ஒரு ஃப்ளக் பாயிண்ட்டு, ரவுட்டருக்கு ஒரு ஃப்ளக் பாயிண்ட்டு, அடுத்து பவர் சப்ளைக்கு ஒரு ஃப்ளக் பாயிண்ட் போடுவீங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஃப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக இதில் கொடுத்துட்டோம்னா மட்டும் போதும். இதுலேருந்து எல்லாத்துக்கும் அவுட்புட் எடுக்கலாம். நாலு கேமராவுக்கு அவுட்புட் எடுக்கலாம், அடுத்தது ஒரு டிவிஆருக்கு அவுட்புட் எடுக்கலாம், அடுத்து ஒரு ரவுட்டர் அவுட்புட் எடுக்கலாம். எடுக்கும்போது நம்ம வந்து ஒரே ஒரு ஃப்ளக் பாயிண்ட் மட்டும் தான் போட போகிறோம். இதில் கட் ஆகும். என்ன கட் ஆகும்னு பார்த்தோம்னா ஒன்று டிவிஆர் அடாப்டர் கட் ஆகும், அது நம்ம வந்துடும், டிவிஆரோட வந்துடும், பிரச்சனை இல்லை. பட் ஆனால் பவர் சப்ளை கட் ஆகும், எஸ்எம்பிஎஸ் இருக்கு இல்லையா, அது கட் ஆகிடும். அதே விதத்தில் நானூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபா வரும் அப்படிங்கும்போது கட் ஆகிடும். ஸோ வந்துட்டு இதில் பிரச்சனை இல்லாத நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரே ஒரு ஃப்ளக் பாயிண்ட் தான், அதுவும் சின்னதாகவும் இருக்குது, ரொம்ப சின்னதாகவும் இருக்குது. நம்ம ரேக்குள்ளேயும் வச்சுக்க முடியும். ஸோ வந்துட்டு ரொம்ப காம்பேக்டாக நம்ம ரேக்குள்ளே வச்சுக்கிட்டு யூஸ் பண்ண முடியும். ஒரே ஒரு ஃப்ளக் பாயிண்ட் தான், ஒன்றே ஒன்று தான். அது மாதிரி பவர் ஃப்ளக்சுவேஷனும் இது தாங்கும், நல்லாவே தாங்கும். நிறைய கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பவர் ஃப்ளக்சுவேஷன் வந்து நிறைய இடங்களில் நிறைய நிறைய பொருட்களை அடி வாங்கும் போது என்னோட டிவிஆர் மட்டும் அடி வாங்கவே இல்லை, டிவிஆர் சிசிடிவி மட்டும் அடி வாங்கவே இல்லை அப்படின்னு நிறைய கஸ்டமர் சொல்லிருக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் பேக்கப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஓகேவாக இருக்கும். நான் டெஸ்ட் பண்ணதில் எனக்கு இதுதான். இன்னும் நான் யூஸ் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது இது என்ன பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த யாடான் யூபிஎஸோட பேக்கப் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டெக் சிற்பி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ சந்திக்கிறேன். அதுக்கு நன்றி, வணக்கம்.